அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்க விஷயம் என்னென்றால், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவால் பல்கலைக்கழக உள்நுழைவுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கு விண்ணப்ப படிவம் கோரப்பட்டிருக்கு. இதை முதற் படிவம் என்று சொல்லுவாங்க. இதை நாங்கள் இன்றைக்கு தளம் அலுவலகத்தில் பூர்த்தி செய்ய ஆரம்பித்தோம். கடந்த ஆறு வருடங்களாக தளம் அலுவலகத்தில் நாங்கள் இந்த படிவங்களை பூர்த்தி செய்கிறோம். இன்றைய பணியை ஆரம்பித்த இடத்துல நாங்கள் தெரிஞ்சு கொண்ட சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது விஷயம் என்னென்னு பார்த்தோம்னு சொன்னால், கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு தொடக்கம் பதினாறு மாணவர்கள் இன்றைக்கு வருகை தந்து விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்திருந்தாங்க. இந்த மாணவர்களோட நான் கலந்து ஆலோசிக்கிற நேரத்தில் பார்க்கல, முதலாவது விஷயம் இந்த முதற் படிவம் தொடர்பான இந்த பல்கலைக்கழக உள்நுழைவு ஸ்டேட் யூனிவர்சிட்டி தொடர்பான தெளிவான புரிதல் எங்கள் மாணவர் மத்தியிலே இல்லை. அந்த புரிதல் இல்லாததால தாங்க எவ்வாறான தெரிவுகளை மேற்கொள்ளலாம்ன்றதுல அவங்க ஒரு வெற்றிடமான மனநிலையோடு எதிர்கொள்ள வேண்டி ஏற்படுது. அதால தங்களுக்கு பொருத்தமற்ற துறைகளுக்குள்ள உள்வாங்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓகே, இது ஒரு விஷயமா இருக்கு. ரெண்டாவது விஷயம் பார்த்தோம்னு சொன்னால், தங்களுடைய எதிர்காலம், தங்கள் இன்ன விதமான ஒரு கற்கை நெறிக்கு போனா இன்ன விதமான ஒரு எதிர்காலம் இருக்கும் என்றது தொடர்பான பெரிய ஒரு வெற்றிடம் நிலவுது. குறிப்பா பார்த்தோம்னு சொன்னா, எங்களோட மாணவர்களுக்கு அவர்கள் யாரை பார்க்கிறாங்களோ அவங்க தொடர்பான ஒரு இலக்குத்தான் ஏற்படுது. குறிப்பா அவர்கள் ஆசிரியர்களை பார்க்கிறோம். அப்ப ஆசிரியர்கள் ஒரு நல்ல தொழிலாகவும் ஒரு முதல் தர தொழிலாகவும் அவங்களுக்கு தென்படைக்கல, தாங்கள் எல்லாரும் ஆசிரியர்களாக வரணும் என்று விரும்புகிறோம். அதுலேயும் எந்த பாட ஆசிரியர் என்ற தெளிவு கூட இல்லாம ஆசிரியர் நான் டீச்சிங் போகணும் என்ற இதோட அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் மற்ற பக்கத்துல பார்த்தோம்னா, இன்றைக்கு அந்த துறைக்கான வெற்றிடங்கள் வேலை வாய்ப்பு என்ன அளவுல இருக்குதுண்டா பெரிய கேள்வியா இருக்குது இதுதான். அப்ப இப்ப நாங்க இங்க என்ன செய்யறது என்ற ஒரு பெரிய கேள்வி ஏற்படுது. ஓகே, மூன்றாவது விஷயம் போனோம்னா, இந்த எதிர்கால உலகம் எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதுன்றதுல ஒரு தெளிவில்லாத தன்மை. இன்றைக்கு எப்படியான டெக்னாலஜிஸ் டெவலப் ஆகுது, அப்ப நான் எடுக்கிற கோர்ஸுக்கு அடுத்த கட்டம் என்ன, இந்த கோர்ஸ்ல நான் என்னத்தை படிக்க போறேன் என்ற தொடர்பான தெளிவில்லாத தன்மை. அப்ப அவங்க கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ணக்கூடிய ஏதோ ஒரு கற்கை நெறிக்கு போனா போதும், ஏதோ ஒரு கேம்பஸுக்கு போனா போதும் என்ற ஒரு மனநிலையோட வரைக்குல பெரிய கவலையா இருக்குது இதை பார்க்கல. அப்ப இது தொடர்பான பெரிய ஆலோசனைகள் வழிகாட்டுல கொடுத்து தான் நாங்கள் இந்த விண்ணப்படியங்களை பூர்த்தி செய்ய வேண்டியிருக்கு. இது ஒரு முக்கியமான விஷயமா இந்த சமூகம் உணர்ந்து கொண்டு இதுக்காக எங்களோட மாணவர்களை பாடசாலை மட்டங்கள்லேயே அடுத்த கட்டத்துக்கு தயார்படுத்த வேண்டிய தேவைப்பாடு இருக்கு. ஏன்னா இந்தியா டெக்னாலஜி உலகம் வேகமாக வளர்ந்து கொண்டு போயிருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா சீனாவில் ஒரு வைத்தியசாலை, அதாவது ஏஐ டெக்னாலஜி உள்ள ஒரு வைத்தியசாலை திறக்கப்பட்டிருக்குது. வைத்தியர்கள் ஏஐ ரோபோட்ஸ் என்ற நிலைமைக்கு போயிருக்கு. அப்படி இருக்கல எங்களுடைய எதிர்காலம் என்ன? நாங்கள் இனியும் ஒரு கலைப்பிரிவுல போயிட்டு பிஏ முடிச்சுட்டு வந்து எனக்கு கவர்மெண்ட் வேலை செய்ய தரையில்லைன்னு சொல்லி சண்டை பிடிச்சிட்டு இருக்க போறோமா? இதுக்கு ஒரு முடிவுக்கு வரணும். அப்ப இது தொடர்பான தெளிவுபடுத்தல் ஒன்று முக்கியமா தேவைப்படுது. இது ஒரு முக்கியமான விடயமா அன்றைக்கு நாங்கள் எதிர்நோக்கிற விஷயம். அதுலேயும் குறிப்பா நாங்கள் இந்த முறை கடந்த ஆறு வருடங்களாக இருக்கிற அனுபவத்தின் அடிப்படையில இந்த முறை நாங்கள் ஒரு வித்தியாசமான நம்ம செயற்பாடை கையாள தொடங்கி இருக்கிறோம். பேரண்ட்ஸ் வித் ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு அவங்களுக்கு ஒரு வழிகாட்டல் இதோண்ட அரை மணி நேரம் அவங்களுக்கு கொடுக்குறோம். அவங்களுக்கான வழிகாட்டல், நீங்கள் எப்படி இது போடணும், இதில் என்ன கற்கை நெறி இருக்குது என்ற வழிகாட்டலை கொடுத்துட்டு அதுக்கு பிறகு மாணவர்கள் ஒவ்வொரு கட்டமாக அவங்களோட விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்ய வைக்கிறது ஊடாகவும் அவங்களோட கற்கை நெறி ஒழுங்கு பூர்த்தி செய்யும் போது அவங்களோட இலக்கு என்ன, நீங்கள் எதிர்காலத்தில் என்னவா வர விரும்புறீங்க, இது தொடர்பான ஒரு கலந்துரையாடலோட பூர்த்தி செய்கிறதாகவும் கொண்டு செல்கிறோம். இதால மாணவர்களுக்கு நிறைய வாய்ப்புகளை புதுசாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை தளம் உருவாக்கி இருக்கு. அடுத்த ரெண்டாவது விஷயம் பார்த்தோம்னு சொன்னா, குறிப்பா இந்த மாணவர்களோட நான் அந்த இலக்கு, உங்களோட எதிர்காலம் என்னன்னு கேட்கல, அவங்க எடுத்த ரிசல்ட்ஸுக்கும் அவங்களோட இலக்குக்கும் இடையில பெரிய கேப் ஒன்று இருக்குது. அந்த ரிசல்ட்ஸ் ஊடாக அவங்க அந்த இலக்குக்கு போறதுக்கு பாதை இருக்குது. ஆனா அந்த பாதையை விட்டுட்டு அவங்க வேற ஒரு பாதையில நிக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு பின் ரேங்க்ல வர்ற பிள்ளைக்கு ஃபர்ஸ்ட் ஃபார்மை போட்டுட்டு இன்னும் ஒரு ஆறு மாசத்துக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறதுல அர்த்தம் இல்லை. அப்ப அந்த பிள்ளை என்னத்தை செய்யணும்ன்றது அந்த பிள்ளைக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு. அதை சொல்லிக் கொடுக்கும் போது பிள்ளை அடுத்த தெரிவொன்று எடுத்து அதை நோக்கி நகர முடியுது. ஆகவே இது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. பார்ப்போம், நாங்கள் இது ஒரு ஆரம்ப கட்டமா நாங்கள் தளத்துல இந்த முறை வித்தியாசமா தொடங்கி இருக்கிறோம். கட்டாயம் இந்த பயனை எதிர்பார்க்கிறோம். மற்ற மாணவர்களுக்கும் குறிப்பாக இந்த முறை உயர்தரத்தில் எழுதி மூன்று பாடங்களை சித்திருக்க மாணவர்களுக்கு இந்த தகவலை கொண்டு போய் சேருங்க. முப்பதாம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. ஆறுதலா வடிவா யோசிச்சு உங்களுக்கான கற்கை நெறி ஒழுங்கை தெரிவு செய்யுங்க. அவசரப்பட வேணாம். அது உங்களுக்கு பொருத்தமா, அதால் கிடைக்கக்கூடிய கோர்ஸ் எனக்கு ஒர்க்ஃபுல்லா இருக்குமா, நான் எதிர்காலத்தில் இந்த துறையில வேலை செய்ய முடியுமா, இதெல்லாம் தெரிஞ்சு நீங்க அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றது நல்லதா இருக்கு. நன்றி. நாங்கள் மீண்டும் ஒருக்கா சந்திப்போம். நன்றி, வணக்கம்.